துணிவு படத்துக்கு அப்புறமா தல அஜித் நடிப்பில் உருவாயிட்டு இருக்கிற படம் தான் vidamuyarchi. இந்த படத்தோட அறிவிப்பு போன வருஷம் மே மாதமே வெளியாகி கிட்டத்தட்ட படத்தோட படப்பிடிப்பு முடிகிற ஸ்டேஜில் சில பல காரணங்கள்னாலையும் இயற்கை சீற்றத்தாலையும் இந்த படத்தோட படப்பிடிப்பு அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் படப்பிடிப்பு மீதம் இருக்குது. இருந்தாலும் டைமை வேஸ்ட் பண்ணாமல் vidamuyarchi படத்தோட மற்ற பணிகள் இப்போ விறுவிறுப்பாக நடந்துட்டு தான் இருக்குது. இந்நிலையில் தல அஜித்தும் இந்த நேரத்தில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் good bad ugly படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. good bad ugly படத்தில் நடிக்க ஆரம்பித்தாலும் இடையில vidamuyarchi படத்தோட மீதமுள்ள படப்பிடிப்புலையும் கலந்துக்குவார். காரணம், good bad ugly படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு படக்குழுவும் அறிவித்ததால் அதுக்கு முன்னாடி vidamuyarchi படத்தை ரிலீஸ் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. அதனால் இன்னும் சில வாரங்களில் vidamuyarchi படத்தோட முழு படப்பிடிப்பு முடிஞ்சு இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே ரிலீஸ் ஆகிடும். கொஞ்ச நாள் தல அஜித் படத்தோட அப்டேட் எதுவும் வராமல் இருந்த நிலையில் இப்போ வரிசையாக அப்டேட் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில் good bad ugly படத்தை தொடர்ந்து தல அஜித்தோட அடுத்த படமான ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பற்றின சுவாரஸ்ய தகவல் இப்போ வெளியாயிருக்கு. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை siruthai siva இயக்க போறாருன்னு ஏற்கனவே தகவல் வெளியான நிலையில் இந்த தகவல் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சுன்னும் siruthai siva இயக்கத்தில் நடிக்க தல அஜித் ஓகே சொல்லிட்டாருன்னு கூறப்படுது. தல அஜித் சிவா கூட்டணியில் ஏற்கனவே வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம்னு நாலு படங்கள் வெளியாயிருக்கிற நிலையில் அஞ்சாவது முறையாக இந்த கூட்டணி இணைய போகுது. இந்த படத்தோட படப்பிடிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்டிங்கில் good bad ugly படம் வெளியானதும் ஆரம்பிக்கும்னு சொல்கிறாங்க. இந்நிலையில் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் அஜித்தோட கேரக்டர் பற்றியும் வேறு சில சுவாரஸ்யமான தகவல்களும் இப்போ வெளியாயிருக்கு. அதாவது ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் தல அஜித் நெகட்டிவ் ரோலில் ப்ளே பண்ண போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதே சமயம் ஹீரோவாக நடிக்க பாலிவுட்லேருந்து முன்னணி நடிகர் ஒருத்தரை களமிறக்க போகிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. விஸ்வாசம் படப்பிடிப்பு சமயத்திலேயே அஜித்தும் சிறுத்தை சிவாவும் இந்த கதை சம்பந்தமாக பேசியிருக்கிறதாவும் இப்போ அதைத்தான் படமாக எடுக்க போகிறதாகவும் கூறப்படுது. தல அஜித் வாலி, மங்காத்தா படங்களில் நெகட்டிவ் கேரக்டரில் நடித்த நிலையில் இந்த படத்தில் ஒரு பாலிவுட் நடிகருக்கு வில்லனாக களமிறங்கிறது கண்டிப்பாக அது வேற லெவல் மாசாக இருக்கும்னு தாராளமாக நம்பலாம்.